அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நித்த sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 22 தொடர்ச்சி. நமச்சிவாயர் பாடநூல் எழுத முயன்றதில் என்ன குற்றம்? ஒன்றுமில்லை. அதுவே அவருடைய கடமை என்றாலும் பொருந்தும். பொதுக்கடமையை செய்ய முன்வருவோர்க்கே தொல்லையும் கைகோர்த்து வரும். நமச்சிவாயர் எழுதிய பாடநூல்கள் வெளியான போது தொல்லை இல்லை, இரு தொல்லைகளுடன் பிறந்தன. ஏற்கனவே தமிழ் பாடநூல்களை எழுதி பிழைத்து வந்த ஆங்கிலேயருக்கு இச்செய்தி எட்டிற்று. தன்னலம் முன்னே நிற்கும் போது நீதி மறைந்துவிடும். தமிழ் பாடநூல்களை தமிழர் ஒருவர் எழுதுவதே முறை என்ற நீதி அவருக்கு தெரியவில்லை. தன் வயிற்று பிழைப்பிற்கு மண் விழுமே என்று அஞ்சிய ஆங்கிலேயர் போர் தொடுத்தார். இருமுனை போர் தொடுத்தார். நமச்சிவாயர் எழுதிய பாடநூல்களை பாடநூல் குழு ஏற்காதபடி செய்ய நெருக்கினார். நமச்சிவாயர் தமிழாசிரியராக பணிபுரிந்த புனித பவுல் உயர்நிலைப் பள்ளியின் நிர்வாகத்தை நெருக்கினார். அவரை பள்ளியிலிருந்து வேலை நீக்கம் செய்யச் சொன்னார். முந்தியது பலிக்கவில்லை. நமச்சிவாயர் நூல்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டன. பிந்திய முயற்சி வெற்றி பெறுவது போல் தோன்றிற்று. அடுத்த கல்வியாண்டிலிருந்து நமச்சிவாயரின் பணி தேவையில்லை என்று அவருக்கு அறிவிப்பு கொடுத்தார்கள். இச்செய்தி எப்படியோ மாணவர்களுக்கு எட்டிவிட்டது. திடீர் வேலை நிறுத்தம் நடந்தது. ஆம், யாரும் தூண்டிவிடாத போதே வேலை நிறுத்தம் வெடித்தது. நிர்வாகம் உண்மையை உணர்ந்தது. நமச்சிவாயர் இனிய இயல்பினர், எல்லோரையும் நேசிப்பவர். எனவே எல்லா சமய எல்லா சாதி மாணவர்களின் நல்லெண்ணத்தையும் அன்பையும் கவர்ந்தவர் என்பது பளிச்சென்று தெரிந்தது. வீண் பெருமை பாராட்டாமல் வேலை நீக்க அறிவிப்பை மாற்றிவிட்டார்கள். தொடர்ந்து பணிபுரியும்படி நமச்சிவாயருக்கு ஆணை கொடுத்தார்கள். நமச்சிவாயர் அதே பள்ளியில் தொடர்ந்து சில ஆண்டுகள் பணிபுரிந்தார். பின்னர் மேரி ராணி கல்லூரிக்கு தமிழ் பண்டிதரானார். மேரி ராணி கல்லூரி 1914ஆம் ஆண்டு சென்னை மாநில அரசால் தொடங்கப்பட்டது. அதுவரை சென்னையில் பெண்களுக்கென்று தனியாக கல்லூரி இல்லை. அக்காலத்தில் சென்னை நகரில் நடந்து வந்த 3 ஆண்கள் கல்லூரியிலும் பெண்கள் சேருவது அரிது. செல்வர் வீட்டு சாற்றில் மிதக்கும் கொத்தமல்லி இலைகளாக மிகச் சிலரே கல்லூரியில் சேர்ந்தனர். பெண்களுக்கென்று தனி கல்லூரி தொடங்கினால் ஏராளமான பெண்கள் உயர்கல்வி பெற முன்வரக்கூடும் என்று அரசு கருதிற்று. கல்லூரியை தொடங்க முடிவெடுத்தது. அப்பப்பா, இதற்குத்தான் எத்தனை எதிர்ப்பு, என்ன சாக்கு! பழக்கம், வழக்கம், மரபு, பண்பாடு என்பவை பழமை விரும்பிகளின் கைகண்ட அம்புகளாகும். பெண்கள் கல்லூரி படிப்பு படிப்பது நம் நெடிய பழக்க வழக்கத்திற்கு பகை, காலத்தை வென்று வரும் நம் மரபிற்கு மாறானது, பாரோர் புகழும் பண்பாட்டினை அழிக்கக்கூடியது என்று கடுமையான எதிர்ப்பு கணைகளை தொடுத்தார்கள். நிலநடுக்கம் ஏற்பட்டது போல் நடுங்கினார்கள், அலறினார்கள். ஆசிரியர் கடிதங்கள் தீட்டினார்கள். இடமில்லா சங்கங்களின் சார்பிலும் கண்டனங்கள் கிளம்பின.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு? அவர்கள் ஆங்கிலேயர்கள் காட்டுமிராண்டிகளாக இருந்த போதே நாம் நாகரீகத்தின் கொடுமுடியில் இருந்தவர்களாயிற்றே. நம் முன்னோர் வகுத்த வழிக்கு மேலாக இவர்கள் எப்படி சிறந்த வழியை காட்ட முடியும்? பெண்களுக்கு படிப்பதற்கு? குடும்பந்தானே கண்கண்ட சொர்க்கம். குடும்பக்கலை கற்கவா கல்லூரிக்கு போக வேண்டும்? பாட்டிக்கு தெரியாத வீட்டு மருத்துவம் எவருக்கு தெரியும்? அத்தைக்கு தெரியாத சமையலா மற்றவர்களுக்கு தெரியும்? அழும் பிள்ளைக்கு தாளாட்ட கற்றுக்கொள்ள கல்லூரி தேவையா? வாழ்க்கைக்கு வேண்டிய இவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து பாட்டியிடம், அத்தையிடம், மூத்தாளிடம் கற்றுக்கொள்வதே நல்லது. கல்லூரிக்கு செல்வது தேவையற்றது, தீங்கானது, வீணானது, எங்கெங்கோ என்னென்ன தவறுகளுக்கோ ஆளாகக்கூடியது. எங்கள் பண்பாட்டிற்கு பகையான இம்முயற்சி எங்கள் பண்புள்ளங்களை புண்படுத்துவதாகும். எங்கள் சமயங்களில் மரபுகளில் தலையிடுவதில்லை என்று மாட்சிமை தங்கிய விக்டோரியா மகாராணியார் வாக்குறுதி அளித்திருப்பதையும் மாநில அரசுக்கு நினைவுபடுத்துகிறோம். இப்படி மேரி ராணி கல்லூரியின் தொடக்கத்திற்கு எதிர்ப்பு கிளம்பின. வைதீக பூசாரிகளிடமிருந்தல்ல, நவீன கல்வி கற்றவர்களிடமிருந்து, பல்கலைக்கழக பட்டதாரிகளிடமிருந்து கண்டனங்கள் முழங்கின. இன்றைக்கும் சமூக சீர்திருத்தத்திற்கு நம் கோயில் குருக்களை விட முற்போக்கு முழங்கிகள் அன்றோ வேர்ப்புழுக்களாக வேலை செய்கிறார்கள். அது கிடக்கட்டும். திட்டமிட்டபடி மேரி ராணி கல்லூரி தொடங்கப்பட்டது. சென்னை நகரிலும் தமிழ் கூறும் நல்லுலகிலும் நற்பெயர் பெற்ற பண்டிதர் நமச்சிவாயரை கல்லூரியின் தமிழ் ஆசிரியராக பெறுவது பொதுமக்களின் ஆதரவை திரட்ட உதவும் என்று அந்நிய ஆட்சி நினைத்தது. நமச்சிவாயரை அழைத்தது. பாடம் சொல்ல உடன்பட்டார். அவர் பணிபுரிந்தது நம்பிக்கையை வளர்த்தது. வெற்றியோடும் மதிப்போடும் நல்ல பெயரோடும் தொடர்ந்து பணிபுரிந்தார். பிறகு சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ் பண்டிதர் பதவி காலியாயிற்று. நமச்சிவாயர் அப்பதவிக்கு மாற்றப்பட்டார். அது என்னுடைய நட்பேராயிற்று. தொடர்போம். அலைகள் ஓய்வதில்லை.